தஞ்சை குருதயாள் சர்மா பின்புறம் உள்ள நடேசன் தெரு ஏழை மக்கள் அனைவரும் தஞ்சை மாவட்ட ஆட்சியருக்கு இரு கரம் கூப்பி சிரம் தாழ்ந்து வேண்டுகோள் வைக்கின்றனர். அதாவது இங்கு உள்ள 86 வருட மரம் முறிந்து தொங்குகிறது. 3 நாட்களாக நாங்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம். உடனடியாக இந்த மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினால் எங்கள் குழந்தைகள், பெண்கள் அனைவரும் நிம்மதி அடைவனர். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தாயுள்ளம் கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம் என்றனர் நடேசன் நகர் மக்கள். தஞ்சை குருதயாள் சர்மா அருகே உள்ள நடேசன் நகர் பகுதியில் சுமார் 86 வருடம் கொண்ட ஒரு கூந்தல் மரம் முறிந்து விழுந்து கீழே விழும் தருவாயில் இருக்கிறது. இது குறித்து பொதுமக்கள் கடந்த 3 நாட்களாக உயர் அதிகாரிகள், காவல்துறையிடம் முறையிட்டுள்ளார்கள். இருப்பினும் யாரும் வராதால் இப்பகுதி மக்கள் பெரும் அச்சத்தில் உள்ளனர். இந்த பகுதியில் ஏழை மக்களே பெரும்பாலும் வாழ்கின்றனர். உடனடியாக இந்த மரத்தை அப்புறப்படுத்தினால் நிம்மதியாக இருப்போம் என்பதே இப்பகுதி மக்களின் கருத்தாக இருக்கிறது.
எத்தனை நாள் அது சனிக்கிழமைலேருந்து யார்கிட்டயும் போய் சொன்னீங்களா? ஆ
வந்து வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ஒருத்தர் வெட்டலை.
சரி. வந்து இப்போ நீங்கள் வெட்ட முடியாது தானே?
இதை வெட்ட முடியாதுண்ணே.
ஆ,
1.5 டன்னு மேலே வெயிட்டே 1.5 டன்னு இருக்குண்ணே.
என்ன மரம் அது?
இது கூந்த பனை மரம்ண்ணே.
கூந்த பனை மரம்.
ஆ, கூந்த பனை மரம்.
எத்தனை அடி உயரத்தில் இருக்குன்னது?
இது ஒரு 50 அடி இருக்குண்ணே. 50 அடி உயரத்தில் இருக்குண்ணே.
இப்போ எவ்வளோ நேரத்தில் முறிஞ்சிருக்கு? என்னென்ன பாதிப்பு ஏற்படுது?
இது முறிஞ்சிச்சுன்னா ஒன்று ஈபி பாதிக்கும், வீடு பாதிக்கும், கோயில் பாதிக்குண்ணே.
இப்போ எவ்வளோ பேர் மக்கள் வசிக்கிறாங்க? குழந்தைகள் எவ்வளோ பேர் இருக்காங்க?
இதில் வந்து ஒரு 120 பேர் வசிக்கிறோண்ணே. குழந்தைகள் ஒரு 40 பிள்ளைங்க இருக்குண்ணே.
இப்போ உடனடியாக என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும்?
இது உடனடியாக அரசு தாங்கண்ணே முடிவு எடுக்கணும்.
இல்லை, அரசுனா யார் செய்யணும் அதில்?
இது வந்து கிளர்க்கு செய்யணும், விஓ செய்யணும், தாசில்தார் செய்யணுண்ணே.
இது என்ன மரம் அது?
இது கூந்த பனை மரம்ண்ணே.
எத்தனை வருஷமாக இருக்குது?
86 வருஷமாக இருக்குண்ணே.
இது எந்த ஏரியாவில் இருக்குது?
நடேசன் நகர், புதுப்பட்டினம், நாயர் ரோடு, தஞ்சாவூர்ண்ணே.
என்னைக்கு வந்து மேலே முறிஞ்சுதுன்னு?
சனிக்கிழமை அன்னைக்கு 3 மணிக்கு முடிஞ்சிச்சுண்ணே.
சரி, அதுக்கப்புறம் வந்து யார்கிட்ட போய் சொன்னீங்க?
முதல்ல ஒரு உதவி மையத்தில் சொல்லிட்டோம்ண்ணே.
வேறு யார்கிட்ட சொன்னீங்க?
வேறு தாசில்தார் இது விஓ கிட்ட சொல்லியிருக்கோம்னா, கிளர்க்கு கிட்ட சொல்லியிருக்கோண்ணா, பஞ்சாயத்து போர்டு கிளர்க்கு கிட்ட.
என்ன சொன்னாங்க?
வந்து பார்க்குறோன்னு சொல்லி வந்து பார்த்தாங்கண்ணே. ஃபயர் சர்வீஸுக்கு தெரிவித்தோண்ணே. ஃபயர் சர்வீஸும் வந்து பார்த்துட்டு இது அவங்களால வெட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டாங்கண்ணே. இபிக்கு சொல்லிட்டோண்ணே. இபியும் வந்து இது வந்து ஆள் வச்சு தான் வெட்டணும், அதை ஆள் வச்சு வெட்டுற அளவுக்கு எங்கள்கிட்ட ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கண்ணே.
இப்போ வந்து என்ன செஞ்சால் சரியாக இருக்கும்ல இப்போ உடனே?
இது வந்து கவர்மெண்ட்டில் தானே வெட்ட முடியும்.
சார், நீங்கள் உங்கள் பேர் என்ன, எந்த ஏரியா?
என் பேர் செந்தில்குமார் சார். நான் நடேசன் நகரில் இருக்கேன் சார். நாங்கள் ஒரு 86 வருஷமாக இங்கே இந்த அரசு புறம்போக்கில் இருக்கோம். எங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கிற மரம் வந்து ஒரு 86 வருஷம் பழமையான மரம். அது முறிஞ்சி தொங்கிட்டு இருக்குது 40 அடி 50 அடி உயரத்தில். இது ஃபயர் சர்வீஸுக்கு தெரிவிச்சிருக்கோம். 1100க்கும் தெரிவித்து இன்ன வரைக்கும் பொதுவான நடவடிக்கை எடுக்கலை சார். விவோ கிட்ட சொல்லியாச்சு, கிளர்க்கு கிட்ட சொல்லியாச்சு, இது வரைக்கும் ஒரு நடவடிக்கை எடுக்கல.
இல்லை, யார்?